ஸோ வணக்கம் மக்களே, இன்னைக்கு இந்த இரவில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இரவில் கொஞ்சம் அதிகமாக மழை பெய்து விட்டது. ஸோ அதனால் ஒரு வீடியோ மேக் பண்ணலான்னு வந்தாச்சு. ஃபஸ்ட்டு நம்ம நாய்க்குட்டியிலேருந்து ஆரம்பிச்சிருவோம். நாய்க்குட்டிக்கெல்லாம் பாருங்கள், உள்ளே சேஃப்டியாக இருக்கிறதுக்கு சாக்கெல்லாம் போட்டு விட்டாச்சு. நாய்க்குட்டி ரொம்ப ஹாப்பியாக இருக்காப்புல. உள்ளே பாருங்கள், உள்ளே ஒரு ரூம் கட்டி பாருங்கள், உள்ளே நல்ல ஒரு வீடு கட்டி விட்டாச்சு. மழை டைமில் உள்ளே ஒரு சாக்கு போட்டு வச்சுட்டா போய் நீட்டாக படுத்து தூங்கிக்கும். ஆடு பாய்ஸில் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்லி ஸ்லீப் தான். பகல்லையே மழைனா மேய மாட்டாங்க, இதில் இரவில் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஃபுல்லாக பாருங்கள், தலை வெட்டிட்டு வந்து தான் போட வேண்டியதாக இருக்குது. கிழுவத்தலை, வாழை இலை வெட்டிட்டு வந்து போட்டால் தான் கொஞ்சமாச்சும் வயிறு நம்புது ஆட்டுக்குட்டிக்கெல்லாம். இது வந்துட்டு பொட்டைக்குட்டி. இதுக்கும் பார்த்திங்கன்னா வாழை இலை தான் போட்டு வச்சுருக்கோம். எல்லாம் தனித்தனியாக கட்டிடுவோம், மழை ஈரம் கட்டி. இந்த சைடெல்லாம் பாருங்கள், ஈரமாக இருக்கும். ஈரத்துலேருந்து தள்ளி படுத்துகிட்ருக்கு. இதெல்லாம் இலை கழிவு. இது வந்துட்டு ஃப்ரெஷ் இலை, வாங்கிட்டு வந்த இலை, வாங்கிட்டு வந்தில்ல, வெட்டி போட்டது கழிச்சு இருந்து எடுத்துகிட்டு வந்த இலை. இது வந்துட்டு அதோட கழிவுகள். இது பார்த்திங்கன்னா நம்ம வண்ண மீன்கள். வண்ண மீன்கள்லாம் ஒன்றும் கிளியராக இல்லை, தண்ணியெல்லாம் மாற்றணும். இது ஃப்ரிட்ஜ் பாக்ஸ், வாங்க அதையும் காட்டுறேன். சும்மா ஒரு சிமெண்ட் சீட் மட்டும் அவுத்தி வச்சுட்டு உள்ள இதுவும் கொஞ்சம் டேட்டியாக தான் இருக்குது, பரவாயில்ல மாற்றுவோம். லீவங்காட்டி கொஞ்சம் வேலைக்கெல்லாம் போயிட்டுருக்கு நண்பர்களே, அதனால தான் மாற்ற முடியல, ஒன்றும் கண்டுக்க முடியல. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த கூண்டில் இருந்த லவ் பேர்ட்ஸ் இப்போ இங்கே இல்லை. காரணம், இந்த இடத்துல இருக்குமே ஒரு கூண்டு, அந்த கூண்டில் மாற்றியாச்சு. அது இப்போ எங்கேன்னு கேட்டிங்கன்னா, இருங்க காட்டுறேன். அப்படியே தூக்கி இந்த தூணில் செட் பண்ணியாச்சு. பாருங்கள், அடியில் 2 கிளாம்ப் கொடுத்து இதெல்லாம் கக்கா போகிறது. உள்ளே பாருங்கள், அதே மாதிரி தண்ணி தீனி வைக்கிற இடம். இல்லை பேர்ட்ஸ் மேலே இருக்காங்க. இருங்க, கேஜை நீக்கிட்டு காட்டுறேன் நண்பர்களே. இது வந்துட்டு நம்ம ஓனாக மேக் பண்ண கேஜ். ஸோ அப்படி இப்படி தான் இருக்கும். மேலெல்லாம் கொஞ்சம் மழைக்காலம் கட்டி எல்லாம் கவர் கிவரெல்லாம் பொருத்தி வச்சுருக்கோம். இது என்ன சங்கதி ஆயிடுச்சுன்னா, போன டைம் விட்ட மொட்டு ஒரு குஞ்சு பொறிச்சு கீழே தள்ளி விட்டுருச்சு. அப்புறம் எல்லா மொட்டும் அழுகி போச்சு. இதுதான் சங்கதி.
வெக்கப்பட்டு உள்ளே போயிட்டாங்க. இல்லை இல்லை, மேலே தான் இருக்காங்க. இதுதான் நண்பர்களே அப்டேட். கேஜை லாக் பண்ணிடலாம் நண்பர்களே. அவ்வளோதான் நண்பர்களே, லவ் பேட்ச் முடிந்து விட்டது. இந்த கேஜ் ஏன்டா சும்மா இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இது சும்மாலாம் இல்லை நண்பர்களே, ஒரு சின்ன ஒர்க் இருக்குது இதுக்கும். அது என்னென்னு கூடிய விரைவில் வீடியோவில் போடுகிறேன். இதில் புதுசாக ஒரு பெட் வாங்க போகிறோம், அதுக்கு ஒரு வீடியோ மேக் பண்ணி போடுறேன். அடுத்து நம்ம கோழி நண்பர்களை திறக்கலாம். இதில் தான் அடைத்து வச்சிருக்கிறோம். பாருங்கள், இருவரும் இதில் தான் இருக்கிறார்கள். பொட்டைக்கோழி கூட படுத்து சேவலை தான் படுத்து தூங்க மாட்டேங்கிறாங்க. இது வந்துட்டு இது மேலேயே அடைஞ்சிருந்தங்காட்டி பிடிச்சி உள்ளே போட்டாச்சு. பெருசாகிடுச்சு. வாங்குறப்போ சின்ன குஞ்சாக வாங்கணும். காலையில எல்லாம் மழை பெய்யறங்காட்டி இது நேரத்துலேயே அதே திறந்துட்டு வந்துடுது கூண்டை. ஸோ அதனால் ஒரு கல்லை போட்டு முட்டை கொடுத்தாச்சு. இனிமேல் எப்படி திறக்கணும்னு பார்க்கலாம். ஆட்டுப்பட்டி இப்போ துணிப்பட்டி ஆயிடுச்சு. மழை காலத்தில் எல்லாம் மேலே கொஞ்சம் சீட் போட்டிருங்காட்டி உள்ளே எடுத்து வச்சிட்டோம். அங்கெல்லாம் கொஞ்சம் வெட்ட வெளியாக இருக்குது. ஸோ அதனால் உள்ளே எடுத்து இதில் போட்டாச்சு. அதுலேயும் ஆடு நண்பர்களாக இருக்கிறார்கள். அதெல்லாம் பாருங்கள், சொகுசாக போட்டு தூங்கிட்டு இருக்கான். இதெல்லாம் நம்ம வீடியோ எடுக்கிறங்காட்டி கொஞ்சம் எந்திரிச்சிட்டாப்புல. நம்ம நாய் நண்பன் மழைக்காலத்தில் கூட சேட்டையை விடுவதில்லை. பாருங்கள், எங்கே ஏறி இருக்கானு. அதோட கூண்டு அடியில் இருக்குது. அதுக்கு மேலே ஒரு மாடி கட்ட சொல்கிறாப்புல. இந்த கூண்டிலே ஒரு புது நண்பர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இப்போதைக்கு அது ரிவீல் பண்ண போகிறதில்ல, ஏன்னா அது ஒரு சர்ப்ரைஸ். ஆனால் இதில் ஒன்று இருக்குது பாருங்கள், கயிறுலாம் இருக்கா, உள்ளே ஒருத்தங்க படுத்துட்டு இருக்காங்க. ஸோ அடுத்த வீடியோவில் இதை ரிவீல் பண்ணிடலாம். நண்பர்களே, வீடியோ பிடித்திருந்தால் பாருங்கள், பிடிக்கலனாலும் பாருங்கள். அவ்வளோதான் வீடியோ. Tata, bye bye.